நேசிக்கின்ற தலைவர் தான் தமிழ்நாட்டை ஆள முடியுமே தவிர, நேசிக்கின்ற தலைவரை தவிர எவராலும் தமிழகத்தை ஆள இயலாது. ஆக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய்தான் நாளை எதிர்காலத்துடைய தமிழக முதல்வர் என்பதை நாடு அறிவிக்கப் போகிறது. இருநூத்தி முப்பத்தி நான்கு அவர்தான் வெற்றி பெறுவார். அவர் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வரலாற்றை படைக்க முடியும் என்பதுதான் இந்த எழுச்சி கூட்டம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜனநாயகம் படம் மக்கள் போய் சேராம எல்லாம் காலம் தாழ்த்துறாங்க, அதை பத்தி என்ன?
நான் அன்புமணி ராமதாஸ்
இன்றைக்கு மாலை, நேற்று தினம் மாலை உயர்நீதிமன்றத்தின் வழக்கு இன்று அது தள்ளி வைக்கப்பட்டு மாலை அதற்கான தீர்ப்பு வழங்க இருக்கிறது. ஆகவே அதற்குள்ளே நாம் நுழையக்கூடாது. இப்போது உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வரும் வரையிலும் எந்த கருத்துக்கள் சொல்வது சரியாக இருக்காது.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாமக அதிமுக கூட கூட்டணி வைக்கிற மாதிரி பேச்சு கொடுத்தீங்க.
ஜனநாயகன் படம் ரிலீஸ்ல வந்துங்க
அவரோட ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் வந்து மறுபடியும் வந்து நம்ம தாவைக்கு இணை வாய்ப்பு இருக்கு, அதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துச்சு.
அன்புமணி ராமதாஸ் இன்று காலை பத்திரிகையிலே பார்த்தேன். அவர் அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி சேர்ந்திருப்பதாக கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள், எந்த வேகத்தில் தமிழக வெற்றி கழகம் வீரநடை போடப் போகிறது என்பதை காலம் பதில் சொல்லும்.
ஜனநாயகன் படம் ரிலீஸ்ல வந்துங்க
அதே மாதிரி ஓ அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களோட ஆதரவாளர்கள் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம தாவைகள் இணைஞ்சிருக்காங்க சார். அதுக்கு ஓபிஎஸ் அவர்களும் மறுபடியும் வருவார்னு நீங்க அதுக்கு அதுக்குண்டான பேச்சுவார்த்தை.
எல்லோரும் வருவார்கள். அன்போடு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது.
தலைவர், ஜனநாயகன் படம் ரிலீஸ்ல வந்துங்க
உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு நேற்று ஒரு மீட்டிங்ல பேசும்போது தவெக வந்து புதிய அட்டை அவ்வளவு பறக்காது, தமிழக வெற்றி கழகம் புதிய அட்டை அதை பறக்காது அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் அடிச்சிருக்காரு.
யாரு யாரு கமலை பொறுத்தவரையும் பறக்குமோ பறக்காது என்பதல்ல, அவர் பறந்து எங்கே இணைந்திருக்கிறார் என்பதுதான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்.
தலைவர், இந்த சென்சார் போர்டு வந்து காலம் தாழ்த்துறது வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய தலையீடு இருக்கிறதா விமர்சனங்கள் சொல்லப்படுது. உங்களுடைய கருத்து என்ன?
இன்று மாலை வரை பொறுத்துக் கொள்ளுங்கள், அதற்கு பிறகு நான் பதில் சொல்கிறேன்.
அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் உங்களை பத்தி ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வந்து இருக்கு. அதை பத்தி என்ன பதில் சொல்றீங்க?
என்ன அவர் வைகை செல்வனுக்கு சீட்டே கொடுக்கல, ஜெயிக்க முடியல. அப்புறம் அவர் கருத்து சொல்றதுக்கு நான் பதில் சொல்வது சரியாக இருக்காது. யாராருக்கு பதில் சொல்ல வேண்டும் தகுதி இருக்கிறது.
எல்லா கட்சியும் தேர்தல் காலத்துக்கான ப்ரொபோசல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் அது குறித்து மக்களுக்கு சொல்ல வருகிற கருத்துக்களை தொகுத்துக்கான வேலை துவங்கியாச்சு.
தலைவர் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை மேற்கொள்வார்.